வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அதிக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை ஓட்டமே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கதையாம் இரைச்சலும் அமைதியும் தலைப்பில் காண்போம். கோனார் கவுண்டர் என்பவர் மிகவும் அமைதியானவர். தன் குடும்பத்தையும் அவர்களை சார்ந்தவர்களையும் அமைதியாக வைத்து விடுவதில் வல்லவர். வெளியிடங்களுக்கெல்லாம் சென்றாலும் அங்கே தங்கிட மாட்டார். தேவகவுண்டர் போன்ற நண்பர் வீட்டுக்கு சென்றாலும் அவசரம் அவசரமாக நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று இரவு பொழுது அங்கே கழிக்காமல் தன் வீட்டிற்கு வந்து அந்த நிழற்பகுதியாம் முதிர்ந்த அந்த ஜாதி மரத்தடி நிழல்ல கயிற்றுக்கட்டில போட்டு படுத்தாதான் அலுப்பு போக தூக்கமே வரும் என்ற நம்பிக்கை உடையவர். காரணம், பிறர் இடத்தில் தங்குவது கூடாது என்பதா அல்லது தனக்கேற்ற சௌகரியம் இங்கு இருக்கும் என்பதாலா, ஏதோ ஒரு சிந்தனையில் அமைதியை தேடி வந்துவிட்டார் இந்த கவுண்டர். மறுநாள் அவள் மனைவி கவுண்டச்சி, என்ன கவுண்டரை எப்போ பார்த்தாலும் அமைதியாகவே இருக்கீங்க, ம் கலகலப்பாக இருந்தால் தானே வீடு நல்லாயிருக்கும், இரைச்சல் இருந்தால் தானே வீட்டுக்குள்ளே இருக்கிறதே தெரியும், அமைதியும் மௌனமும் என்று ஒரேடியாக கிடைக்கிங்க, ம் ஏன் தேவகவுண்டர் வீட்டிலேருந்து சீக்கிரமாக வந்துட்டீங்க? அங்கே இரைச்சலும் சத்தமுமா கூத்துமா இருந்துச்சா, உங்களுக்கு பிடிக்கலையா, தூக்கம் கெட்டுடுமா என்றவுடன் கவுண்டரோ, அம்மாடி அம்புஜம், இங்கே வாடா கண்ணு, என் பக்கத்தில் இப்படி குத்தவை உட்கார்ந்து புட்டியா, இதோ இந்த ஜாதி மரத்தை பார்த்தா உனக்கு என்ன தோணுது? வயசான முதிர்ந்த மரம் அது, என்னை போல என்றுதான் தோன்றுகிறது. சீச்சி, அப்படி நினைக்காதேடி, என் வாழ்க்கையே இந்த மரத்தை போல தாண்டி. இப்போ அந்த மரத்தில் சத்து குறைய ஆரம்பமாயிடுச்சு பார்த்தியா? கிளை கப்புகள் இலை தழைகளுடன் அடிக்கடி வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப உதிர்கின்றன பார்த்தாயா? பெரும் காற்று அடித்தால் மரக்கிளைகள் அசையும், இரைச்சல் பயமாக வேற இருக்கு இப்பெல்லாம் எனக்கு.
எப்படி இருந்த இந்த மரம் இப்போ இப்படி ஆயிடுச்சேங்கிற கவலை தாண்டி எனக்கு. இந்த மரம் கூட என் தூக்கத்தை கலைக்கிற மாதிரி இரைச்சலை கொடுக்குதுடி சமயத்தில். அது மட்டுமல்ல, இந்த ஜாதி மரத்துக்கு ஒரு குறையும் வந்துவிடக்கூடாது என்று நான் வேண்டாத தெய்வமே இல்லையடி. எப்பொழுதும் போல் நாம தான் இதனை கவனித்து கொள்ள வேண்டும். இப்போ நீ உள்ளே வீட்டில் அமர்ந்து இருந்தியே, அந்த பலகைகளும் உன் உள் பீரோவும் நான் படுத்துக்கொள்ளும் கட்டிலும் நம் வீட்டு உத்திர பகுதிகளும் இந்த மரத்தில் இருந்து வளர்நிலையில் அவ்வப்பொழுது அகற்றப்பட்ட மரக்கிளைதான். உனக்கு புரியுதா? எல்லா பலன்களையும் நான் முதன் முதலில் விதையாக ஊன்றி முளைக்க வைத்த நன்றி கடனுக்காக நித்தமும் பராமரித்ததற்காக தன்னால் முடிந்த யாவற்றையும் அவ்வப்பொழுது இந்த மரம் கொடுத்துத்தானே வருகின்றது. இந்த ஜாதி மரம் இப்போ பார், தனது தள்ளாத வயதில் நாம் அமர்ந்து பேசுவதற்கு ஏற்ற நிழலையும் குளிர்ச்சியையும் நல்ல காற்றையும் தந்து கொண்டுதானே இருக்கு. வளர்நிலையில் கன்று பெரிதாகி பூத்து குலுங்கி பரவசப்படுத்துகிறது. மரக்கன்று வளர்ச்சியில் நான் கவனம் செலுத்தி தண்ணீர் விட்டு கிளை கப்புகளை அதனதன் போக்கிற்கு விடாமல் அமைதியாய் கழித்து விட்டு இந்த மரம் பல்கி பெருகி உறுதியோடு வளர நான் காத்து நின்றதால் தானே அது தற்போது வரை அது நமக்கு நன்றியுடன் உதவி வருகின்றது. நாம் நமது பிள்ளைகளை இரைச்சல் போடாமல் அமைதியாய் கூச்சலிடாமல் கண்காணித்து சீர் செய்வதைப் போல அதையும் கண்காணிக்கின்றோம் அல்லவா? பிறகு மௌனம் அமைதிக்கு நமக்கு ஏது குறை? புரிஞ்சுக்கோடி. என்ன பார்க்குற? அப்போ கவுண்டரை, இந்த மரம் வயசும் உங்கள் வயசும் கிட்டத்தட்ட ஒன்று தான்னு சொல்லுங்க. ஆமாம், அதில் என்ன சந்தேகம்? பிறகு சந்தேகம் வேறையா கவுண்டச்சி? இப்போ எனக்கு என்ன யோசனைன்னா, பல வருஷமாக காற்று மழை மற்ற புறத்தாக்குதல்களால் எவ்வளவு நல்லது கெட்டதை இந்த மரம் பார்த்து இருக்கும். நாம் நம் உறவினர்களால் அக்கம் பக்கத்தவர்களால் சந்திக்காத இரைச்சலா கூச்சலா அம்புட்டையும் தாங்கிக்கிட்டுத்தானே அமைதியாக வெளியில் தெரியாமல் நாம் கூட வாழ்கிறோம். அது போலத்தான் இப்போ இந்த வளர்ந்து முதிர்ந்து நிற்கும் இந்த ஜாதி மரம் எவ்வித இடர்பாடும் இல்லாமல் நம்மால் நலமோடு இருக்கு பார்த்தியா? ஏதோ ஒன்றை உணர்த்தலவே என்ன திக்குமுக்காடுறீங்க? இல்லடி, வாயில் ஏதோ மாட்டிக்கிச்சு. இரு சொல்கிறேன். ஏதோ ஒன்றை உணர்த்தவே ஆண்டவன் படைப்பில் எல்லா உயிர்களுக்கும் தோற்றம், நிலைபேறு, ஒடுக்கம் என்ற மூன்றையும் அமைத்து விளையாடுகின்றான் அனந்த படைப்பாளி. தற்போதோ இந்த மரம் ஒடுக்க நிலைக்கு ஆளாகி வருகிறது. பார்த்தாயா? ம் ஒடுங்கப் போகிறது, அடங்கப் போகிறது என்று அர்த்தம். அதன் விதைகளை மட்டும் நம் பிள்ளைகள் என்னைப் போல் சமுதாய நலன் கருதி மரம் வளர்த்திட தேவைப்பட்ட இடங்களில் ஊன்றி வளர்த்து வருகின்றார்கள். அதுவும் எனக்கு நிம்மதியை தருகின்றது. அதனால் அந்த மரத்து சந்ததியும் வாழும் அல்லவா? நம் சந்ததியும் கண்டிப்பாய் அதன் வழி வாழும். அமைதியான வளர்ப்பு முறைகளுக்கு என்றுமே அழிவு ஏற்படாது கண்ணே. விதை செடியாகி பாதி மரமாகி முதிர்ந்த பக்குவ நிலையில் வீட்டிற்கு வேண்டிய நிழல் மற்றும் தன் உறுப்புகள் வழியே ஆரோக்கிய சூழ்நிலையை உருவாக்கி எந்தவித எதிர்ப்புகளுக்கும் இரைச்சல் இல்லாமல் அமைதி காத்து தன் கடமையை செவ்வனே செய்து வருகிறதோ, அது போல தாண்டி வளர்ந்து வரும் குடும்பங்களும் எந்த ஏற்பு சூழலிலும் சரி, நிராகரிப்பு சூழலிலும் சரி, பொறுமையை காத்து குடும்ப நலனுக்காக பாடுபட வேண்டுமே ஒழிய அதை விட்டுவிட்டு எதற்கெடுத்தாலும் ஆரவாரம் கூச்சல் காட்டி ஆணவத்துடன் தலை செருக்குடன் தலைகணம் கொண்டால் சாய்ந்துத்தான் போவார்களடி. பதறாத காரியம் என்றும் சிதறதே சிதறாது. போராடி நியாயம் என்ற ஒன்று தனக்கு இருக்கும்போது அதன் வழி தளர்ந்து போகாமல் எதிர்நீச்சல் போட்டு சாதனை படைப்பதில்தான் நாம் நம் பிறந்த மண்ணுக்கே பெருமை சேர்க்கின்றோம். பூமியில் வாழும்போது தளராது வேர் ஆழ ஓடி கம்பீரமாய் தற்போதும் தலை நிமிர்ந்து நிற்கும் இந்த மரம் போல வாழ்க்கையும் அமையுமடி. புரிஞ்சுக்கோ நல்லா. என்ன இப்போ புரியுதா? என்னடா நம்ம கவுண்டரா இப்படி சுத்தமான தமிழ் பேசுகிறாருன்னு பார்க்குறியா? எல்லாம் நம்ம ஊர் தமிழ் பண்டிதர் நமச்சிவாயம் வழிவந்த சேர்க்கையினால் தாண்டி. எல்லாம் விளங்குகின்றா விளக்குகிறதா? என்ன சொல்கின்றீர்கள்? எல்லாம் விளங்கிற்றா என்று கேட்கிறேன். ஆ புரியுது, நன்றி கவுண்டரையா. அட உனக்கும் தமிழ் வந்துடுச்சே, நன்றின்னு சொல்றியே, வேறு ம் மிகவும் மகிழ்ச்சிடி. எல்லாத்துக்கும் நல்ல பழக்க வழக்கம்தான் அடிப்படை காரணம் என்று விளக்கி முடித்தார் கவுண்டர். இப்படியாக அன்பான சூழலில் சில ஆண்டுகள் கடந்தன. வளர்ந்த பிள்ளைகள் தங்களுக்கு பாதுகாப்பாய் நிற்பது போல் இந்த ஒரு வகை ஜாதி மரமும் தங்களோடு கம்பீரமாய் துணை நிற்பதை எண்ணி பெருமைப்பட்டு வரும் வேளையில் கடம்பூர் சுற்று வட்டார பகுதியில் மழை மற்றும் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தால் மண்ணரிப்பும் காற்றும் பலமாக ஏற்பட நாள்பட்ட ஜாதி மரமான இந்த மரம் இயற்கையோடு அதனால் சரியாக ஈடுகொடுக்க முடியாத முதிர்ந்த நிலையில் பழுதான கிளைகள் சடசடவென முறிந்திட மண்ணிலிருந்து மரத்தின் அதன் ஆழ வேர்கள் விடுபட நெடுமரமாய் பெரிய இரைச்சலுடன் சாய்ந்துவிட்டது. முன்பெல்லாம் சப்தமே போடாது வளர்ந்து நின்ற இந்த ஜாதிமரம் படபடவென்று பேர் இரைச்சலுடன் முறிந்து சாய்ந்து விழுந்த விதம் அப்பகுதியையே கிடுகிடுக்கிட பூகம்பம் வந்த பூமி போல் அதிரச் செய்து விட்டது. குலுங்கிற்று தனது இறப்பின் வேளையில் முறிந்து சாய்ந்து விழுந்த அந்த ஜாதிமரம். பதறிப்போன கோனார் வீட்டினர் அக்கம்பக்கத்தவர்களும் நிலநடுக்கம் அறிந்து இறந்தவர்களை காண வருபவர்கள் போல வந்து கண்ணீரும் விட்டு அமைதியாய் வருத்தம் தெரிவித்தும் கோனார் வீட்டில் சென்று கொண்டிருந்தனர். பலரும் அந்த மரத்தின் துணையை நண்பனுக்கு நண்பனாய் நிழல் கொடுத்து நின்ற அதன் பெருமையை கோனார் வீட்டினர் காதுபடவே இரைச்சல் போட்டு பேசிச் சென்றனர். ஆனால் துன்பத்திலும் அதில் ஒரு பலன் காண நினைக்கும் மனம் கொண்ட இவரது உறவினர் தேவகவுண்டரும் அவரது மனைவி தேவகியும் சில நாட்கள் சென்று மரம் சாய்ந்ததை வந்து பார்த்தனர். வந்தவர்கள் அம்மரமும் கோனாரது மனமும் சாய்ந்து விட்டதை பற்றி கவலைப்படாமல், ஏய் கோனாரே, யானை இறந்தாலும் இருந்தாலும் ஆயிரம் பொன், மறந்திருக்க மாட்டீரே. இந்த மரம் உறுதி வாய்ந்த பல நாள் நெடுமரம். அதன் வாசனையை பார்த்தீர்களா? இவர் சற் இற்றுப்போன மரம் போலவா வேர்? இந்த மரத்தை பாருங்கள், இதன் வேர் இற்றுப்போன மரம் போலவா இப்போவும் இது தெரியுது? மண் அரி மண் அரிப்பால் கவுந்துடுச்சு, அவ்வளவுதான். சைஸ் பண்ணி கடைசல் செய்தால் பலகை மற்றும் பிற வேலைகளுக்கு பயன்படுத்தலாமே. நல்ல லாபமும் உமக்கு கிடைக்குமே கோனாரே. இருந்தும் கொடுத்தான் இறந்தும் கொடுத்தான் என்ற எண்ணம் எனக்கு ஏதோ ஒன்று ஏற்படுகிறது. இந்த ஜாதி மரத்துக்குத்தானப்பா இந்த இருந்தும் இறந்தும் என்ற பழமொழி பொருந்தும் என்று உசுப்பி விட்டார் பலரது முன்னிலையில் தனது கம்பீர இரைச்சல் பேச்சு வழியாக தேவகவுண்டர். இறந்தவரை பற்றி கவலைப்படாமல் தற்போதும் அவரிடம் இருந்த பலனை எதிர்பார்த்து கூச்சல் போடுபவர்களைப் போலத்தான் கோனார் மனதிற்கு தேவகவுண்டரின் இத்தகைய எண்ணங்கள் அமைதியை தோன்றி மறைந்தது.
அவருடைய எண்ணங்கள் அமைதியாய் தோன்றி மறைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுபோன்ற எதிர்மறை சூழலில் எதிர் இரைச்சல் போடக்கூடாது என்பதே அந்த ஜாதிமரம் தன் வாழ்நாளில் கற்றுத்தந்த பாடங்களாகும். கோனாரோ தனது மன ஓட்டத்தில் தான் மரத்தின் வழியே கற்றுக்கொண்ட அனுபவங்களை பாடங்களாக எண்ணினார். விதையாய் செடியாய் போத்தாய் மரமாய் உயரும் நிலையில் அமைதியாகவே எதனையும் எதிர்கொண்டு சந்தித்து வளர்ந்தோங்கிய இந்த ஜாதிமரம் தன்னிடம் உள்ள பலவற்றை வேண்டுபவர்களுக்கு ஈந்திடும் பொழுதில் கொடுத்திடும் போது பலவித இன்னல்களையும் அனுபவித்து தற்போது அதன் இயலாத நிலையால் அடியோடு பெயர்ந்து மண்ணரிப்பால் முற்றிய இந்த மரம் புயல் மழைப்பெருக்கிற்கு மண் அரிப்பால் வீழ்ந்துற்ற நிலையில் அத்தகைய பெரிய இரைச்சலோடு வீழ்ந்ததே. இவ்வளவு பெரிய முறிவு சப்தங்கள் அதனிலிருந்து வந்ததே. அது கதறி அழுத அழிவின் இரைச்சல்களாய் அல்லவா தோன்றுகிறது. வாழ்வில் எவரும் வளரும்போது ஏற்க வேண்டிய பலவற்றை குடும்ப கௌரவம் பாழ்படாமல் இருக்க அமைதியுடன் ஏற்க வேண்டும். அதை விடுத்து எனக்கு ஒன்றும் இங்கு எதிலும் இணைப்பு இல்லை என்று தகாத நியாயங்களை கூச்சலிட்டு இரைச்சலாக்கி விலகி நின்று நியாயப்படுத்துவது எல்லாம் அநியாயங்களே ஆகும். எதிர்நீச்சல் போட்டால்தான் நாம் வாழ்வதற்கே ஒரு அர்த்தம் உண்டு. அந்த ஜாதி மரத்தைப் போல போலவே கம்பீரமாக பலகாலம் நிலைத்து நிற்க முடியும். எனவே எவரும் எச்சூழலிலும் தன்னவர்களை விட்டு கொடுக்காமல் குடும்ப நிம்மதி கெடாமல் இருக்க மௌனம் காத்து அமைதியை கடைபிடிக்க வேண்டும். அந்த ஜாதி மரத்தைப் போல. இறைவனின் படைப்பு என்பது மிகவும் அமைதியானது. சிறு வயதில் வளர்நிலையில் பிரச்சனைகள் அவ்வளவு பெரியதாக இருக்காது. நெடுமரமாய் வளர்ந்த நிலையில்தான் போராட்டத்திற்கு இடையே கூச்சலும் குழப்பமும் மேலோங்கும். ஆரம்பம் முதல் பருவம் பொறுப்பு வரும் வரையில் எவர்க்கும் அமைதி வேண்டும் என்பதே. மேலும் இறைவன் படைப்பே அமைதியானதுதான் என்பதை இரைச்சல் விளைவு இந்த தலையங்கம் உணர்த்துவதாகும். எனவே ஒரு விதை சத்தமில்லாமல் வளரும். ஆனால் ஒரு மரம் பெரிய சத்தத்துடன் இரைச்சலுடன் விழுகின்றது. அழிவுக்கு மட்டுமே இரைச்சல் உண்டு. ஆனால் படைப்பு மிகவும் அமைதியானது. இதுவே மௌனத்தின் மாபெரும் சக்தி. அமைதியாக வளருங்கள். அதன் வழி நீடித்து இந்த ஜாதி நன்மரம் போல் வாழ்வீர்.